வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து என்னுடைய அனுபவ பதிவு. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நாம் கிடைச்ச எனக்கு கிடைச்ச அனுபவத்தை, ஆனந்தத்தை, ஆரோக்கியத்தை அவங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். முந்தின ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு வியாழக்கிழமையா, ஞாயிற்றுக்கிழமை ஐயப்பன் கோயில் போயிருந்தோம். பஸ்ஸில், டூரிஸ்ட் பஸ்ஸில் ஐயப்பன் கோயில் போயிருந்தோம். ஐயப்பனெல்லாம் தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு கீழே வந்து இரவு ஒரு பத்து மணி இருக்கும். சாப்பாடு சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் நிறைய பேர் வராமல் இருந்தாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிருந்தோம். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணுக்கு வந்து பட பட படன்னு வேர்த்து கொட்டி ப்ரெஷர், அது லோ ப்ரெஷராக ஏதோ ஒரு பாகத்தில் அடப்பு, அது இருதயத்திலேயோ மூளையிலேயோ நுரையீரலையோ இல்லை கல்லீரல் எந்த பாகத்திலேயோ ஒரு அடப்புல அடப்பு வந்து அந்த அம்மாவுக்கு வேர்த்து கொட்டிட்டு ஹோன்னு இருக்கு. நான் பஸ்ஸில் எனக்கு ஒன்றாம் நம்பர் சீட் கொடுத்துருந்து நான் ஏற்கனவே பதிவு போட்டிருந்தேன். யாராவது முதலுதவி மருந்து வேணா என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க, ஹோமியோபதி மருந்து அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருந்தேன். நான் ஒரு ஏழு மருந்து மட்டும் கொண்டு போயிருந்தேன், முதலுதவி மருந்து. அந்த அம்மா என் சீட்டில் உட்காந்துருக்கு. இருட்டாக இருக்கு, பஸ்ஸுல லைட்லாம் ஆன் பண்ணலை. நான் பஸ்ஸுக்குள்ளே ஏறினோன்னே பக்கத்தில் உள்ள அம்மா உங்களை தான் பார்க்க உட்காந்துருக்காங்க, இந்த மாதிரி படபடன்னு வருதுன்னொன்னே நான் பார்த்தேன். என்னம்மான்னு, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மலை மேலெல்லாம் ஏறிட்டு வந்துட்டேன். வந்து சாப்பிட்டுட்டு உள்ள பஸ்ஸுக்குள்ளே வர்றதுக்குள்ளேயே எனக்கு ஒரு மாதிரி வேர்க்க ஆரம்பிச்சுட்டு பயமாக இருக்கு எனக்கு அப்படின்னு. அதெல்லாம் பயப்படாதீங்கம்மா, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எல்யூ நயன்னு பேர். இந்த ரேகை இருக்குது பார்த்தீங்களா, ரேகையில் பெருவிரல் பக்கம் இதில் வரும் எல்யூ நயன் இதுக்கு பேர். இது சிறிய இரத்த குழாய் அடைப்பை நீக்கும் புள்ளி. சிறிய இரத்த குழாய் அடைப்பை நீக்கும் புள்ளி. அடைப்பு இருந்தால் வெளியே நீக்கக்கூடிய புள்ளி. இந்த கையிலையும் இருக்கு, இந்த கையிலையும் இருக்கு. இந்த ரேகையில பெருவிரல் பக்கம் இந்த ரேகையில தொடங்குற இடம்னு வைங்களேன், இல்லை முடிகிற இடம்னு வைங்களேன். இப்போ இந்த ரேகை மேலே, அப்போ இதை அமுக்கணும், துடிக்கும், இதை அமுக்கணும். அப்போ நான் இந்த அம்மாட்ட இந்த ரத்த குழாயில் அடைப்பு இருந்தால் அந்த மாதிரி படபட போகும், அதான் லோ ப்ரெஷருங்கும். அப்போ என்ன செஞ்சேன், இந்த இதை அமுக்கி அமுக்கினேன். அமுக்கிட்டு கொஞ்ச நேரம் அமுக்கிட்டு, நீங்கள் இதை அமுக்கிக்கிட்டு இருங்க, நான் உங்களுக்கு மாத்திரை எடுத்தாரேன்னு சொல்லி மாத்திரை எடுத்து எடுத்தேன். Arnica, Rhus tox, Pyrogenium, belladonna, arsenic album, இந்த அஞ்சு மாத்திரையும் கொடுத்தேன். அஞ்சு அஞ்சு உருண்டை எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு உருண்டை ஒரே நேரத்தில் இவ்வளவும் கொடுத்தேன். அந்த அம்மா ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுச்சு. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு குறைஞ்சிருமா அப்படின்னா. அதுக்கு நம்பிக்கை இருந்ததோ இல்லையோ அது வேற விஷயம். நான் இங்கே நம்பிக்கை நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு எனக்கு தெரியும். அப்படியே அம்மா ஃபுட் பாய்சன் இருந்தாலும் கேட்கும், அடப்பு இருந்தாலும் கேட்கும், உங்களுக்கு ஏதாவது பயம், மூளைக்கு பிளட்டு போகலை, பக்கவாதம் அந்த மாதிரி வர்றது எந்த சிம்டம்ஸாக இருந்தாலும் இது குறைச்சிருந்த மாத்திரை. அப்போ நான் துணிஞ்சு கொடுத்தேன். அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. எப்படிமா இருக்குன்னு, பரவாயில்ல கொஞ்சம் வேர்க்கிறது நின்றுட்டு இருந்தது. பத்து நிமிஷம் ஆச்சு, கால் மணி நேரம் ஆச்சு, படிப்படியாக குறைஞ்சி தன் நிலைமைக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு. அப்போ கால் மணி நேரம் ஆனோன்னா வெளியே வந்துருங்கம்மா, வெளியே வந்து நில்லுங்கம்மா. வெளியே வந்துட்டு வெளியே வந்து ஒரு கால் மணி நேரம் என்கிட்ட சில விஷயங்களை பற்றி பேசணும். அவ்வளோதான் முதல் உதவி மருந்துகள். ஆனால் நான் மட்டும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அப்படி ஆனால் சிவியராக தான் ஆகும். அப்போ ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு எதுக்காக கூட்டி போய் தான் ஆகும். ஆனால் அது தேவையில்லை. இது நம்மளுடைய முதல் உதவி மருத்துவம், நம்மை நாமே காப்பாற்றிக்கிறதுக்கு எளிமையான மருத்துவம். முதலுதவி பெட்டகம். உங்க எப்போ போனாலும் நான் சொல்ற ஹோமியோபதி மருந்து ஏழு மருந்து உங்க பெட்டகம் உங்க பைக்குள்ள இருந்தது அப்படின்னா நீங்க வாட்டில் உலகத்தை சுற்றி வரலாம். ஆமா, உலகத்தை சுற்றி வரலாம். என் பையன் மலேசியால இருக்கான், இந்த மருந்தோட தான் இருக்கான். என் மருமகா தங்கச்சி மகா அமெரிக்கால இருக்கா, அவளும் இந்த மருந்தோட தான் இருக்கா. இன்னொரு மருமக சென்னையில இருக்கா, அவளும் இந்த மருந்தோட தான் இருக்கா. கை குழந்தைகள் இருக்கு எல்லாத்துக்குமே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்காங்க. முதலுதவி மருந்து நீங்க உங்க கை உங்க பைக்குள்ள இருந்ததுன்னா நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். மேலும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பயப்படாம நீங்க வாட்டில் இருக்கலாம். ஆமா, இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய யூடியூப்ல நிறைய வியாதிகளுக்கு பதிவு போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. சந்தேகம் இருந்தால் ஃபோன் அடிச்சு கேளுங்க. மருந்துகள் வேணும் அப்படின்னாலும், முதலுதவி மருந்துகள் வேணும்னாலும் பக்கத்தில் உள்ள நான் மருந்துகள் பேரெல்லாம் சொல்லியிருப்பேன். இங்கே மருந்துகள் பக்கத்தில் உள்ள ஹோமியோபதி கடையில் வாங்கி சாப்பிடுங்க, வச்சுக்கோங்க. இல்லையா சொல்லுங்க, கொரியர் போட்டு விடுறேன். பயன்படுத்தி பலன் பெறுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நன்றி.